Mark 7:34. வானத்தை அண்ணார்ந்துபார்த்து பெருமூச்சுவிட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தம். அடைக்கப்பட்ட கதவுக்கு முன்னாடி ரொம்ப வருஷமாக நின்றுட்டு இருக்கிறீங்க. இது எனக்கு திறக்கும் திறக்கும்னு உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்குது. ஆனால் அது திறக்க வேண்டிய அந்த டைமில் அது உங்களுக்கு திறக்க மாட்டேங்குது. நீங்கள் நினச்ச டைமில் அது திறக்காமல் இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு ஏசப்பா எப்பத்தா அப்படின்னு உங்களை பார்த்து சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் எந்த கதவு எனக்காக இது திறக்கும், இந்த வருஷம் திறக்கும், இல்லை இந்த மாதம் திறக்கும், இந்த காரியம் என் வாழ்க்கையில் நடக்கும், இன்னைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும், இந்த மாதத்துக்குள்ளே நடந்துடும், எந்த ஒரு விஷயத்திற்காக நீங்கள் ஏங்கி கொண்டிருந்தீங்களோ அந்த விஷயத்த கர்த்தர் எப்பத்தா அப்படின்னு சொல்லி அந்த கதவை உங்களுக்காக திறக்கிறார். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? எனக்கு ஒரு அப்பா இருக்கிறாங்க, அந்த அப்பா எனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வாங்க, எனக்கு தீமையை ஒரு நாள் என் அப்பா எனக்கு செய்ய மாட்டாங்கன்னு. அப்போ ஒன்று ஏசப்பாவை பார்த்து சொல்லாமா? ஏசப்பா, இப்படி ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் இருக்குது, இது நான் நடக்கும் நடக்கும்னு பல வருஷமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் இந்த நேரத்தில் இது உங்களுக்கு சித்தமானு நான் கேட்க போகிறேன். இவ்வளோ நாட்கள் இது எனக்கு சித்தம், இது எனக்கு பிடிக்கும், இது என் வாழ்க்கையில் நடந்தால் நல்லா இருக்கும்னு நீங்களே நினச்சிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இது ஏசப்பாவுக்கு சித்தம் தானா, ஏசப்பா பிடிச்சுதான் எனக்கு இது செய்ய போகிறாங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை ஏசப்பா கிட்ட அந்த விஷயத்தை அர்ப்பணித்து கேட்க போகிறோம். அது ஏசப்பாவுக்கு சித்தமாக இருந்தால் அந்த காரியங்கள் நடக்கும்போது அதில் கர்த்தர் வேதனையை கூட்டார். என்ன நடந்தாலும் நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு பாதையில் போனாலும் அதில் சில விதமான பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆனால் ஏசப்பாவுக்கு சித்தத்தை செய்கிறதற்கும் நம்மளுடைய காரியத்தை செய்கிறதற்கும் நம்ம இஷ்டப்பட்டு நம்ம முயற்சி பண்ணி நம்மளுடைய விருப்பத்தில் ஏசப்பாவுக்கு அது சித்தம் இல்லாமல் இருக்கும். ஆனால் நம்ம செய்வோம் பாருங்கள், அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பல வருஷமாக ஒன்றுக்காக ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கிற நீங்கள் ஏசப்பா கிட்ட இதை விசாரிக்க போகிறீங்க. ஏசப்பாவுக்கு சித்தம்னு அவர் உங்ககிட்ட பதில் சொல்ல போகிறார். ஏன்னா அவர் பேசுகிற தேவன். ஏசப்பா எனக்கு சொல்லுங்கன்னு கேட்க போகிறோம். உங்களுக்கு ஒரு வேளை அது வலியை தந்தா கூட, எனக்கு இது சித்தம் இல்லைம்மா, உனக்கு நான் பெஸ்ட்டான ஒன்று வச்சுருக்கிறேன் அப்படின்னு ஏசப்பா உங்களுக்கு சொன்னால் அது உங்களுக்கு இப்போ வலிக்கும். ஆனால் தயவு செஞ்சு அதை கொஞ்சம் அப்படியே ஏற்றுக்கொள்கிறீங்களா? ஏசப்பாவுக்கு இது பிடிக்கலையா? ஓகே, எனக்கு இது வேணாம் ஏசப்பா, என்னால் இதை விட முடியல, எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களா, இதை என்கிட்டேருந்து மாற்றிடுறீங்களா அப்படின்னு ஏசப்பா கிட்ட நீங்கள் கேட்க போகிறீங்க. ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க. அந்த விஷயத்திலிருந்து உங்களுக்கு ஒரு பூரண விடுதலையை தரப்போகிறாங்க. ஏற்ற நேரத்தில் தேவ சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற போகுது. நீங்கள் இப்போ ஒரு வாழ்க்கையை நினச்சிருக்கீங்க பாருங்க, இது நடந்தால் என் வாழ்க்கை இப்படி மாறும். அந்த வாழ்க்கையை விட பல மடங்கு ஆசிர்வாதமாக கர்த்தர் உங்களை வைத்திருப்பார். அதுதாங்க. ஆனால் ஒன்று என்னன்னா, நம்ம இதையே பிடிச்சிட்டு இருப்போம் பாருங்க, அதில் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சமாதானமாக இருக்கும். ஆனால் அந்த காரியம் நடந்த அப்புறம் ஏண்டா இதை நம்ம கேட்டோம், ஏண்டா இது நம்ம வாழ்க்கையில் வந்துச்சுங்கிற மாதிரி இருக்கும். இப்போ அது நமக்கு தெரியாது. அதனால தான் ஏசப்பா நம்ம கூட இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏசப்பா உங்கள் சித்தம் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும்னு அப்படியே சரண்டர் பண்ணிடுங்க. தேவ சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். அண்ட் இந்த ஆசீர்வாதம் என் வாழ்க்கையில் இல்லைன்னு நானும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், என் வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க, என்னை சுற்றில இருக்கிறவங்க பேசுகிற பேச்சை கேட்டால் ஏன்டா இன்னும் இப்படி உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் போயிட்டீங்க. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உன் தகப்பனாகிய நான் உனக்காக அந்த காரியத்தை, அந்த திருமண வாழ்க்கையை, அந்த வேலை காரியத்தை, குழந்தை பாக்கியத்தை, உனக்கு வரவேண்டிய ஆசிர்வாதங்களை நான் உனக்கு தருவேன்னு வாக்கு கொடுக்கிறார். என்கிட்ட அந்த அதிகாரம் இருக்கு. என் வாயால் நான் சொல்லுகிற வார்த்தை உன் வாழ்க்கையில பலிக்கும்னு ஏசப்பா சொல்றாங்க.
பார்த்து.
உங்களுக்கு வரவேண்டிய அந்த விஷயத்தை பார்த்து எப்பத்தா இயேசுவின் நாமத்தினால திறக்கப்படுவதாக ஏசப்பா இந்த வார்த்தையை உங்களை பார்த்து சொல்றாங்க. உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட ஆசிர்வாதங்கள், உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் இயேசுவின் நாமத்தினால எப்பத்தா என்கிறார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமா? திறக்கப்படுவதாக. உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட நன்மைகள், அடைக்கப்பட்ட கதவுகள் இயேசுவின் நாமத்தினால திறக்கப்படுவதாக.
சீக்கிரத்தில் அந்த திறக்கப்பட்ட வாசலை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த நன்மைகளை நீங்கள் சுதந்தரித்து கொள்வீங்க. சாட்சியாய் வாழ வைப்பார். ஆமேன்னு சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. ஆம் என்றும் ஆமேன் என்றும் இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் இந்த நாட்களில் பலிப்பதாக என்று மனசார நான் உங்களை ஆசிர்வதிக்கிறேன். நீங்கள் காத்திருந்த காத்திருப்பு வீணாக போகாது. அதற்கு வேர்த்தாதான், அதற்கு மேலே தான் ஆசிர்வாதம் உங்களை தேடி வரப்போகுது. ஆமேன். Have a blessed day. God bless you.